அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, TN SED ஆப்பில் வந்து 4, 5 கற்பிக்கும் எண்ணும் எழுத்தும் ஆசிரியர்களுக்கான அசஸ்மெண்ட் வந்து தற்சமயம் வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அதை எவ்வாறு நம்ம மேற்கொள்ளலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு உங்களோட ப்ளே ஸ்டோர் ஓப்பன் பண்ணிவிட்டு TN SED app வந்து உங்களுக்கு அப்டேட்டில் இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணுங்கள். அப்டேட்னா அப்டேட் கொடுத்துருங்க. டேரெக்டாக உங்களுக்கு ஓப்பன் காட்டுச்சு அப்படின்னா ஒவ்வொரு ஆசிரியருக்கும் 8 இலக்க யூசர் ஐடியும் 9 இலக்க பாஸ்வேர்ட் பண்ணி நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கலாம். இப்போ நான் ஓப்பன் நான் வந்து கொடுத்துட்றேன். கொடுத்தேன்னா அதில் எண்ணும் எழுத்தும் அப்படிங்கிற காலம் வந்து கொடுத்துருப்பாங்க. அதை வந்து நீங்கள் டச் பண்ணிக்கிங்க. டச் பண்ணிவிட்டு மேலே கிளாஸ் ரூம் டீட்டெயில்ஸ் அப்படிங்கிற காலத்தை கிளிக் பண்ணிவிட்டு இங்கிலீஷ் ஆர் தமிழை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கிங்க. அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் எடுக்கக்கூடிய வகுப்புகளை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கிங்க. நீங்கள் 4, 5 மட்டும் எடுக்கிறீங்க அப்படின்னா 4, 5 வகுப்பு வந்து செலக்ட் பண்ணிக்கிங்க. 5 மட்டும் எடுக்கணும் 5 வகுப்பு மட்டும் செலக்ட் பண்ணிக்கிங்க. அடுத்தது மேக்ஸ், இங்கிலீஷ், தமிழை செலக்ட் பண்ணிவிட்டு கீழே சயின்ஸ், சோசியல் சயின்ஸு காலத்தையும் செலக்ட் பண்ணிவிட்டு சேவ்ங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக கிளாஸ் ரூம் சேவ் சக்ஸஸ்ஃபுல் நமக்கு வந்துடும். அதில் ஃபார்மேட்டிவ் அப்படிங்கிற காலத்தை கிளிக் பண்ணிவிட்டு ஃபார்மேட்டிவ் பிக்கானதுக்கு வந்து கிளிக் பண்ணிவிட்டு செலக்ட் டேம் 3 கிளிக் பண்ணிக்கோங்க. செலக்ட் மந்த் வந்து பிப்ரவரி அப்படிங்கிறத கிளிக் பண்ணிவிட்டு அசஸ்மெண்ட் 1 அப்படிங்கிறது வந்திருக்கும். அதை நீங்கள் கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் செலக்ட் பண்ண அனைத்து வகுப்புகளும் உங்களுக்கு காட்டியிருப்பாங்க. Tamil, English, maths, science, social சயின்ஸ்னு. இப்போ உதாரணத்துக்கு 4th standard தமிழை வந்து நான் கிளிக் பண்ணிக்கிறேன். கிளிக் பண்ணோன்னா மாணவோட நேம் லிஸ்ட் வந்து காட்டியிருப்பாங்க. கீழே வந்து ப்ளூ கலரில் ஸ்டார்ட் அசஸ்மெண்ட்னு கொடுத்துருப்பாங்க. அதை கிளிக் பண்ணி நீங்கள் அசஸ்மெண்ட் வந்து நீங்கள் மேற்கொள்ளலாம். ஏதாவது மாணவர்கள் வந்து அசஸ்மெண்ட்லாம் இல்லை ஆப்சண்ட் ஆகியிருக்காங்க அப்படின்னா ஸ்கிப் the next student அப்படிங்கிறத வந்து நீங்கள் கிளிக் பண்ணி அவங்களுடைய ஆப்சண்டா அல்லது லாங் ஆப்சண்டா அப்படிங்கிற தகவலை வந்து நம்ம பதிவிட வேண்டும். இது மாதிரி தான் வந்து நான் Tamil, English, maths, science, social சயின்ஸுக்கு நம்ம அசஸ்மெண்ட் வந்து மேற்கொள்ள வேண்டும். இந்த காணொலி மிகவும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறேன். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், thank you.